Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. தை மாதம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது முதல்ல பொங்கல். அடுத்து நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா தை அமாவாசைங்க. இந்த அமாவாசை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு அமாவாசைன்னா என்ன தெரியும்? பித்ருக்களுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் செய்யறது, முன்னோர் வழிபாடு செய்யறது, தான தர்மங்கள் செய்யறது, இதெல்லாமே தெரியுங்க. இதை தவிர்த்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதை தான் வீடியோவில் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. அமாவாசையிலே ரொம்ப முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இருக்கிற தை அமாவாசைக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்குங்க. முன்னோர் வழிபாட்டிற்கு ரொம்ப ஏற்றது இந்த தை அமாவாசை. அது மட்டும் இல்லைங்க, சிவ வழிபாட்டுக்கும் ரொம்ப ஏற்றது இந்த தை அமாவாசைங்க. அதோட மட்டும் இல்லாம திருக்கடையூர் திருத்தலத்தோட நெருங்கிய தொடர்பு கொண்டது இந்த தை அமாவாசை தினங்க. சிவபெருமான் வந்து காலனை சம்ஹாரம் செஞ்சு மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்தது. அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை அன்னைக்கு முழு நிலவை காட்டியது. இது எல்லாமே தை அமாவாசை தினத்துல தான் நடந்தது. அது மட்டும் இல்லைங்க, திருக்கடையூர் திருத்தலத்துல தான் இது எல்லாமே நடந்தது. இங்க வந்து தை அமாவாசை அன்னைக்கு விழா எடுத்து ரொம்ப சிறப்பா அபிராமி அமாவாசை என்று நிலவு காட்டிய உற்சவம் வந்து நடைபெறுங்க. அமாவாசை அப்படின்றது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான நாள். சமஸ்கிருதத்துல வந்து அம்மா அப்படின்னா ஒன்று சேர்வது, வாசிய அப்படின்னா வசிப்பது அப்படின்னு பொருளுங்க. அதாவது அமாவாசை அப்படின்றது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் நாள் அப்படின்றத குறிப்பிடுவது தான் அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்றோங்க. மாசத்தோட மத்தியில வரும் திதியாக அமாவாசை இருக்குங்க. தமிழ் மாதங்கள்ல 10வது மாதமாக வரும் தை மாசத்துல வரும் அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுதுங்க. முன்னோர்களுடைய ஆசியை பெறுவதற்கும் ரொம்பவும் ஏற்ற அமாவாசை நாளாக தை அமாவாசை கருதப்படுதுங்க. பித்ரு தோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி இதெல்லாமே கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாகவும் இந்த தை அமாவாசை இருக்குங்க. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை மாசம், ஆடி மாசம் மற்றும் புரட்டாசி மாதங்களில் வர 3 அமாவாசைகள் ரொம்ப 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 முக்கியமானதாக கருதப்படுதுங்க. மற்ற அமாவாசைகளை விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலும் இந்த 3 அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டினை முறையாக நாம செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதுல வந்து தை அமாவாசை அப்படின்றது தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் வரையிலான உத்தராயண காலத்துல வர முதல் அமாவாசைங்க. பித்ரு தோஷம், பித்ரு சாபம் நீங்கணும் அப்படின்றவங்க தை அமாவாசையில முன்னோர் வழிபாட்டினை தவறாம செய்யணுங்க. ஒருத்தர் இறந்த பிறகு அவங்களுடைய ஆன்மாவானது உடல்ல இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை வந்து தொடங்கும். அப்படி போகும்போது ஆன்மா வந்து முதல்ல முன்னோர்களுடைய உலகமான பித்ருலோகத்தை அடையுமாங்க. அவங்களுடைய கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பித்ருலோகத்திலேயே தங்கி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இடையில பித்ருலோகத்துல இருக்கிற ஆன்மாக்களுக்கு வந்து பசி, தாகம் இதெல்லாமே ஏற்படுமாங்க. ஆனா உடம்பு இல்லாததுனால அவங்களால எதையுமே சாப்பிட முடியாது. இதனால அவங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவங்க வந்து முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருவாங்களாங்க. இங்கு வந்து அவங்களுடைய சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்வது, எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவங்களுடைய பசி நீங்கி திருப்தி அடைவாங்களாங்க. திருப்தி அடைந்த அந்த ஆத்மாவோடைய மனம் மகிழ்ந்து தங்களுடைய சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தி செல்லும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தை அமாவாசையில மொத்தம் 3 விதங்களை முன்னோர் வழிபாடு செய்யப்படுங்க. தர்ப்பணம், திலாவோமம், பிண்ட தர்ப்பணம் இதெல்லாமே செய்யப்படுங்க. இவைகள் வந்து இறந்த போது செய்யப்படும் மகா சிரார்த்த காரியங்களை போல ரொம்பவும் புனிதமானதுங்க. நீர்நிலைகளுக்கு பக்கத்துல இருக்கிற புனித தலங்களை இதை செய்யறது ரொம்ப விசேஷமானதுங்க. காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார் இந்த மாதிரி திரிவேணி சங்கமம் இந்த மாதிரி இடத்துங்கள்ல போயிட்டு தர்ப்பணம் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்றைய தினம் முன்னோர்களோட பெயரால தானம் அளிப்பதாலும் முன்னோர்களுடைய ஆத்மா அப்படின்றது மகிழ்ச்சி அடைங்க. இந்த வருஷத்துல, அதாவது 2025ஆம் ஆண்டோட முதல் அமாவாசையாக வரும் தை அமாவாசை வந்து ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. ஜனவரி 28ஆம் தேதி ராத்திரி 8:10 மணிக்கு தொடங்கி ஜனவரி 29ஆம் தேதி ராத்திரி 7:21 வரைக்குமே அமாவாசை தேதி இருக்குங்க. அன்னைக்கு பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் இணைந்தே அமைஞ்சிருக்குங்க. அன்னைக்கு புதன்கிழமை அப்படின்றதுனால காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரமாகவும், பகல் 12 மணிலிருந்து 1:30 மணி வரையிலான நேரத்துல ராகு காலமும் இருக்கு. இதனால இந்த நேரங்களை நம்ம தவிர்த்துட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பு. பொதுவா தர்ப்பணம் கொடுக்கறவங்க உச்சி காலத்துக்கு முன்னாடி தர்ப்பணம் கொடுத்தணும் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அமாவாசை அன்னைக்கு அவங்கவுங்க முறைப்படி நம்ம படையலிட்டு முன்னோர்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். அமாவாசை நாள் அப்படின்றது முன்னோர்கள் வழிபாட்டுக்குரியது அப்படின்னு மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா அது தவிர இந்த நாளுக்கு வேறு என்னென்ன சிறப்புகள் இருக்கு, இதையே முக்கிய நாளா நம்ம சொல்றோம். அமாவாசை என்ற நாள் நல்ல நாளா கெட்ட நாளா, இது போன்ற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குங்க. அதுக்கான விடையை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அமாவாசை நாள்ல சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்துறது கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க முன்னோர்கள் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுப்பதற்கான நாள் அப்படின்றதுனால இந்த நாள்ல சுபகாரியங்களை தவிர்ப்பது சிலரோட வழக்கங்க. குறிப்பா தமிழகத்தோட தென்பகுதியில இது போன்ற நம்பிக்கை இருக்குங்க. ஆனா வடக்கு பகுதியில இப்படி யாரும் நினைக்கிறது கிடையாதுங்க. நிறைந்த அமாவாசையில கடை திறக்கிறது, புதிய வாகனங்கள் வாங்குறது, நிலம் பதிவு செய்யறது போன்ற புதிய துவக்கம் மற்றும் பெருக்கத்திற்கான காரியங்களை செய்வதை வந்து வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. இப்படி இருவேறு நம்பிக்கைகள் பழக்கங்கள் இருக்கிறதுனால அமாவாசை நல்ல நாளா கெட்ட நாளா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கே இருக்குங்க. இப்படி அமாவாசை பற்றிய பல சந்தேகங்கள் கேள்விகள் இருக்கிறவங்களுக்கு இந்த அமாவாசை விரதம் பற்றிய பலரும் அறியாத பல அரிய தகவல்களை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். அமாவாசை தினத்துல சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டுல வருங்க. அன்னைக்கு வந்து முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவாங்க. தங்களுடைய தலைமுறைகளை சூட்சமமான முறையில கண்காணிப்பாங்க. அவங்களது வாரிசுகளான நாம் தொடங்கும் காரியங்களை கரிசனத்தோடு பார்ப்பாங்க, ஆசீர்வதிக்கவும் செய்வாங்க. ஆனா பிதுர் தேவதைகள் அப்படின்ற நம்ம முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்துல புதிய காரியங்களை தொடங்கினால் நிச்சயம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு வந்து நல்ல காரியங்களை செய்வதனால தீங்கு ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் அப்படின்றதுனால அது நல்ல நாள் தானே.
அமாவாசை அன்னைக்கு உலக இயக்கம் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்றதுனால ஒரு காந்த சக்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அமாவாசை அன்னைக்கு பிறக்கிற குழந்தைகளோட மூளை வந்து பிற்காலத்துல அதீதமாக வேலை செய்யும் அப்படின்னு விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளதுங்க. அமாவாசையில நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது. வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்யணுங்க. ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் நம்மளால முயன்ற அளவு உணவை வந்து அன்னதானம் செய்யலாங்க. இப்போ மனுஷங்களுக்கு கொடுக்க முடியலையா, பசு, காகம், நாய், பூனை இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கும், வாயில்லாத ஜீவராசிகளுக்கும் அன்னைக்கு வந்து அன்னதானம் அளிக்கலாங்க. அமாவாசை அன்னைக்கு பிது தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் இதை எல்லாத்தையுமே வந்து குலதெய்வம் இருக்கிற இடத்துல செய்யறது நல்லதுங்க. முடியாதவங்க தங்களோட இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்துல செய்யலாங்க, வீட்லயும் செய்யலாங்க. அமாவாசை அன்னைக்கு தலையில எண்ணெய் தடவக்கூடாதுங்க. புண்ணிய தலங்கள்ல கடல்ல வந்து நீராடலாம் அல்லது நதியில நீராடலாம். அமாவாசை அன்னைக்கு காலை சூரிய உதயத்தின் போது கடல்ல எடுக்கப்பட்ட நீரை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து தீர்த்தமாக தெளிக்கலாங்க. அதனால வீட்டில் இருக்கிற தோஷங்கள்லாம் நீங்கும். பொதுவாகவே கடல் தண்ணி வந்து நம்ம ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. உற்றார் உறவினர் தொடர்பில்லாத ஆவிகள் வந்து மரம் செடி கொடிகள்ல அமாவாசை அன்னைக்கு தங்கி அதோட சாரத்தை சாப்பிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அமாவாசை அன்னைக்கு மட்டும் மரம் செடி கொடிகளையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு அதை பறிக்கவும் கூடாதுங்க. இந்த விஷயமே எனக்கு புதுசாக தாங்க இருந்தது. பொதுவாக அமாவாசை அன்னைக்கு வந்து மரம் செடியை வெட்டக்கூடாது, அதில் வந்து பேய் இருக்கும், பிசாசு இருக்கும் இப்படி சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கிறோம் நாம. அதோட முழு அர்த்தம் என்னன்னா, இப்போ யாருமே திதி தர்ப்பணம் கொடுக்காதவங்க, ஆதரவு அற்றவங்க மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கிறவங்க கூட ஒரு சிலர் மறந்து போயிடுறாங்க. அதெல்லாம் என்ன பெரிய விஷயமா, அது கொடுத்தா நேரம் அவங்களுக்கு போய் சேருமா, இந்த மாதிரி வியாக்கானம் பேசுறவங்கலாம் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த மாதிரியான ஆத்மாக்கள் வந்து அன்னைக்கு மட்டும் அமாவாசை அன்னைக்கு பூமிக்கு எல்லா ஆத்மாக்களுமே வரும். திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்க சந்தோஷமா அவங்க கொடுக்குற திதியும் தர்ப்பணத்தையும் ஏற்றுக்கிட்டு நம்மளை வந்து வாழ்த்திட்டு போகும். அந்த மாதிரி இல்லாத ஆத்மாக்கள் வந்து மரம் செடி கொடியில இருக்கிற அதோட சாரத்தை சாப்பிட்டு தன்னுடைய பசியும் தாகத்தையும் தீர்த்துக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனாலதான் அமாவாசை அன்னைக்கு மரம் செடி புல் பூண்டு இதெல்லாம் வந்து வெட்டக்கூடாது, தொடவும் கூடாது, பறிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் எத்தனை பேருக்கு முன்னமே தெரியும் அப்படின்னு சொல்லுங்க. இல்லை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன் அப்படின்றவங்க கமெண்ட்ல வந்து எனக்கு சொல்லுங்க. ஒவ்வொரு மாசத்துல வர அமாவாசை அன்னைக்கும் கண்டிப்பான முறையில் அன்னதானம் செய்யணும். அப்படி ஒவ்வொரு அமாவாசைக்கும் அன்னதானம் செய்ய முடியாதவங்க குறிப்பாக தை மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம் அமாவாசையில் அன்னதானம் செய்யணுங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா புரட்டாசி அமாவாசையில் நம்ம அன்னதானம் செஞ்சால் 12 ஆண்டுகள் அன்னதானம் செய்த பலனும் தர்ப்பணம் செய்யாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தோஷமும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா உயிர்களுக்கும் அன்னம் கொடுக்குறவங்க யாருன்னா அன்னபூரணி. அதே போல் ஆவிகளுக்கு அன்னம் கொடுக்குறவங்க யாருன்னா ஸ்வேதா தேவி. நாம் ஆவிகளை நினைத்து கொடுக்கும் அன்னத்தை மற்றும் யாகத்தில் போடும் ஆவுதிகளை ஸ்வேதா தேவி தான் சம்பந்தப்பட்ட ஆவிகளிடம் போய் சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நகரங்களில் வசிக்கிறவங்க அமாவாசை அன்னைக்கு ஏழை குழந்தைகளுக்கு, அப்படி இல்லைன்னா ஆதரவற்றவர்களுக்கு முன்னோர்களை நினைத்து அன்னதானம் செய்யணுங்க. இதர தானங்களை தருவது அவரவர் வசதியை பொறுத்ததுங்க. அன்னதானம் கஞ்சியாகவோ சாதமாகவோ இட்லியாகவோ இருக்கலாம். ஆனால் எள்ளு சட்னி அல்லது எள்ளுருண்டை கண்டிப்பாக அதில் இருக்கணும் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கதுங்க. எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கிறவங்க ஒரு பசுமாட்டுக்கு 9 வாழைப்பழங்களை அமாவாசை அன்னைக்கு கொடுக்கணுங்க. இதற்கு சாதி, மதம், இனம் அப்படின்ற எந்த வேறுபாடும் கிடையாதுங்க. முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய ஒவ்வொருவரும் இதை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் குறிப்பாக இந்த தை அமாவாசை அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளிச்சுட்டு அன்னைக்கு கோலம் போடக்கூடாது, மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாது. குளிச்சுட்டு தான் நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க 12 மணிக்குள்ளே போயிட்டு நம்ம தர்ப்பணம், திதி தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து படையல் போட்டுட்டு அந்த படையல் சாதத்தை காகத்துக்கு வச்சுட்டு காகம் சாப்பிட்டதுக்கு பிறகு தான் நாம் சாப்பிடணும். நம்ம மற்றவங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தா நம்ம வீட்டில் படையலுக்காக செஞ்ச சாப்பாடை கொடுக்காம அவங்களுக்கு தனியாக செய்யலாம். அப்படி இல்லைன்னா தனியாக கடையில் கூட வாங்கி கொடுக்கலாங்க. இதையே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மொத்தத்தில் இந்த அமாவாசை ஒரு நல்ல நாள் தாங்க. முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வர நாள் அப்படின்னா அது நல்ல நாள் தானே. அந்த நாளில் நம்ம நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே செய்யலாம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இன்றைக்கி இந்த அமாவாசை பற்றின நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களாம் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.